அசுரவதத்திற்கு பின் முருகன் கோபம் தணிந்து அமர்ந்த இடம் திருத்தணி என்பதை நாம் அறிவோம். அதன் பிறகு தெய்வானையை முருகன் மணந்து கொண்ட தலம் திருப்பரங்குன்றம் என்பதையும் நாம் அறிவோம். ஆனால் இந்த இரண்டு நிகழ்வுகளும் கர்நாடக மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்திருக்கும் குக்கே சுப்பிரமணியா கோவிலில் நடந்ததாக அந்த கோவிலின் தல புராணம் கூறுகிறது. கர்நாடகாவின் புகழ்பெற்ற தர்மஸ்தலா சிவன் கோவிலில் இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் மிகவும் ரம்யமான வனப்பகுதியில் அமைந்துள்ளது இந்த குக்கே சுப்பிரமணியா கோவில். தமிழகத்தில் மருதமலையில் பாம்பாட்டி சித்தர் சன்னதியில் மட்டுமே முருகனை பாம்பு வடிவில் நாம் வழிபடுகிறோம். காரணம், பாம்பாட்டி சித்தருக்கு முருகன் பாம்பு வடிவில் காட்சி தந்ததாக ஐதீகம். ஆனால் கர்நாடகாவில் பெரும்பாலான கோவில்களில் முருகன் பாம்பு வடிவில்தான் வழிபடப்படுகிறார். அதில் முக்கியமான இரண்டு கோவில்கள் உள்ளன. ஒன்று காட்டி சுப்பிரமணியா மற்றும் இந்த குக்கே சுப்பிரமணியா ஆகும். காரணம், பாம்புகள் கூட்டத்திற்கு ராணியான வாசுகி எனும் நாகம் குடைபிடிக்க மூன்று பாம்புகள் கொண்ட அடுக்கின் மேல் மயிலோடு நின்ற கோலத்தில் முருகனை இங்கே தரிசிக்கலாம். இதற்கு ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. சப்தரிசிகளில் ஒருவரான கஷ்யப முனிவரின் மனைவிகள் கத்ரு, வினதா ஆகியோருக்கு இடையே அவ்வப்போது வாக்குவாதம் எழுவது வழக்கம். ஒரு சமயம் குதிரைகள் தொடர்பாக சர்ச்சை ஏற்பட்டு அவரவர் கூறுவதே சரி என்று இருவரும் வாதிட்டனர். யாருடைய கருத்து சரியானதோ அவருக்கு தோல்வியடைந்தவர் அடிமைப்பட வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த வாக்குவாதத்தில் கத்ரு தோல்வியடைந்தார். முன்னர் ஒப்புக்கொண்டபடி கத்ருவும் அவரது குழந்தைகளான நாகர்களும் வெற்றி பெற்ற வினதாவுக்கு அடிமைகளாக கருதப்பட்டனர். இதை சாதகமாக பயன்படுத்தி வினதாவின் குழந்தை கருடன் நாகர்களுக்கு இன்னல்கள் அளிப்பது தொடர்கதையானது. செய்வதறியாது தவித்த நாகங்கள் வாசுகி பாம்பின் தலைமையில் குமாரதாரா என்ற நதிக்கு அருகில் இருந்த குகையில் தங்க முடிவெடுத்தன. அதன்படி அங்கு வந்து சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்தன. தங்களை கருடனிடத்திலிருந்து காக்குமாறு வேண்டின. மனம் இறங்கிய சிவபெருமான் நாகங்கள் முன்பாக தோன்றி இன்னும் சில காலத்தில் தனது மகன் முருகன் இங்கு வரவிருப்பதாகவும் அச்சமயத்தில் உங்கள் குறைகளை கூறுமாறு பணித்தார். அதன்படி அனைத்து பாம்புகளும் குமாரதாரா நதியில் நீராடி சுப்பிரமணியரின் வருகைக்காக காத்திருந்து தவம் புரிந்தனர். சிவபெருமானின் வாக்குப்படி அசுரவதத்திற்கு பிறகு போரில் இருந்து விலகியிருக்க முடிவெடுத்த முருகப்பெருமான் இந்த தலத்திற்கு வந்து இங்கே ஓடிக்கொண்டிருக்கும் ஆற்றில் இரத்த கரை படிந்திருந்த தனது வேலை கழுவி அருகில் இருந்த குமார பர்வத மலை உச்சிக்கு சென்று அமைதியடைந்ததாக சொல்லப்படுகிறது. பின்னர் அங்கே கருடனுக்கு பயந்து பதுங்கியிருந்த நாகங்கள் தங்கள் குறைகளை முருகனிடம் முறையிட முருகன் நாகங்களை காத்தருளியுள்ளார்.
தங்கள் குலத்தை காத்த முருகப்பெருமானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக வாசுகி பாம்பு தனது ஐந்து தலைகளையும் விரித்து சுப்பிரமணியருக்கு குடையானது. இதே ரூபத்தை இன்றும் குக்கே சுப்பிரமணியா கோவிலில் நாம் தரிசிக்கலாம். தமிழர் கட்டடக்கலை பாணியில் அமைக்கப்பட்டுள்ள கோபுரத்தை கொண்டுள்ள இந்த கோவிலுக்கு ஆதிசங்கரர் மத்வாச்சாரியார் வந்து வழிபாடு செய்துள்ளதால் இக்கோவில் பல யுகங்கள் கண்ட கோவிலாக போற்றப்படுகிறது. கடந்த எழுநூறு ஆண்டுகளாக மத்வாச்சாரியாரின் தந்திரசார சங்கிரகா என்ற வழிபாட்டு முறைப்படி இங்கே தினசரி பூஜைகள் மற்றும் சடங்குகள் செய்யப்படுகின்றன. தமிழகத்தில் ஆறுபடை வீடுகளைப் போல கர்நாடகத்தில் இந்த குக்கே சுப்பிரமணியா கோவில் பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையிலுள்ள குமாரமலை பகுதியில் அமைந்துள்ள இம்மலை இயற்கை காட்சிகளை தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த குமாரமலையை பாதுகாக்கும் விதமாக இதன் அருகே ஆறு தலை பாம்பு வடிவத்தில் சேஷமலை அமைந்துள்ளது. மலையேறுபவர்களுக்கு சிறந்த மலையேற்ற இடமாக குமாரபர்வதம் அமைந்துள்ளதால் சுற்றுலா பயணிகள் எப்போதும் திரளாக இங்கே வருகின்றனர். கோவிலின் தல வரலாற்றின்படி தாரகாசுரன், சூரபத்மன் உள்ளிட்ட அரக்கர்களை அழித்த முருகப்பெருமான் விநாயகப் பெருமானோடு இத்தலத்துக்கு வந்துள்ளார். இந்திரன் முதலான தேவர்கள் வெற்றி களிப்புடன் வந்த முருகப்பெருமானையும் விநாயகப் பெருமானையும் வரவேற்றனர். தனது மகள் தெய்வானையை முருகப்பெருமானுக்கு மணம் முடிக்க எண்ணிய இந்திரன் இது குறித்து முருகப்பெருமானிடம் சம்மதம் கேட்டார். முருகப்பெருமானும் இந்திரனின் எண்ணத்தை ஈடேற்று தெய்வானையை மணம் புரிந்தார். சுப்பிரமணியருக்கும் தெய்வானைக்கும் குமாரமலையில் திருமணம் நடந்தேறியது. சிவபெருமான், பிரம்மதேவன், திருமால், தேவர்கள் அனைவரும் முருகப்பெருமானையும் தெய்வானையும் வாழ்த்தினர். அன்று முதல் தெய்வானையுடன் முருகப்பெருமான் இத்தலத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார் என்கிறது தலபுராணம். மேலும் தாரகாசுரனை அழித்த முருகப்பெருமான் தனது வேலில் படிந்திருந்த குருதியைக் களைய குமாரதாரா நதிக்கு வந்தார் என்றும் புராணங்கள் உரைக்கின்றன. பரசுராமரும் தன் தாயை கொன்ற பாவம் நீங்க குமாரதாரா நதியில் நீராடியுள்ளார். பக்தர்கள் கோவிலுக்கு செல்வதற்கு முன் குமாரதாரா நதியில் நீராடிச் செல்ல வேண்டும். பின்புறம் உள்ள வாசல் வழியாக முற்றத்துக்குள் நுழைந்து குக்கே சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். கோவில் முன் மண்டபத்துக்கும் கருவறைக்கும் நடுவே உள்ள வெள்ளித்தூணை வலம் வந்து அதில் பொதிந்துள்ள கருடனை வழிபட்டால் பாம்புகள் உமிழும் விஷத்தை எதிர்கொள்ளும் வல்லமை கிடைக்கும் என்பது ஐதீகம். குக்கேப்பட்டினன் என்றழைக்கப்படும் முருகப்பெருமான் உறையும் இத்தலத்தை பற்றி கந்தபுராணம், சனத்குமார சம்ஹிதை விரிவாக எடுத்துரைக்கிறது. இக்கோயிலில் தினமும் ஒன்பது கால பூஜைகள் நடைபெறுகின்றன. நாகதோஷ பரிகார ஸ்தலம் என்றழைக்கப்படும் இத்தலத்தில் காலையில் கோபூஜை, மதியம் உச்சிக்கால பூஜை, மாலையில் சாயரச்சை பூஜை ஆகியவை சிறப்பாக நடைபெறுகின்றன. காலபைரவர் சன்னதியிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. டிசம்பர் மாதத்தில் இக்கோவில் மூலவருக்கு பூஜை செய்யும் அர்ச்சகர்கள் வாழை இலைகளில் விருந்துண்ட பின்னர் அந்த இலைகளை வரிசையாக பரப்பி அதன் மேல் பக்தர்கள் அங்கப்பிரதட்சணம் செய்யும் வழக்கம் பின்பற்றப்படுகிறது. டிசம்பர் மாதத்தில் நடைபெறும் சர்ப்பசம்ஹார பூஜை சக்தி வாய்ந்த பரிகார பூஜையாகும். ஒவ்வொரு மாதமும் ஆயுள்ய நட்சத்திர நாளில் நடைபெறும் பரிகார பூஜையான அஸ்லேஷ பலி கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது.
இருப்பினும் புரட்டாசி, கார்த்திகை, மார்கழி மாதங்களில் நடைபெறும் அஸ்லேஷ பலி பரிகார பூஜை செய்வதற்கு உகந்த மாதங்களாக கூறப்படுகிறது. அஸ்லேஷ பலி சடங்குகள் மற்றும் சர்ப்ப சம்ஹார பூஜைகளில் எண்ணற்ற பக்தர்கள் பங்கேற்று வழிபாடுகள் செய்கின்றன. குக்கே சுப்பிரமணியா கோவிலுக்கு அருகே ஆதி சுப்பிரமணியர் கோவில் உள்ளது. வால்மீகா என்றழைக்கப்படும் புற்று இந்த கோவிலின் கருவறையில் காணப்படுகிறது. மிகவும் புராதனமான இந்த புற்று வடிவங்கள் ஆதிசேஷன் மற்றும் வாசுகி என்று வணங்கப்படுகின்றன. வாசுகி உள்ளிட்ட நாகங்களுக்கு முருகப்பெருமான் அபயம் அளித்துள்ளதால் ராகுகேது தோஷத்தால் அவதிப்படுபவர்கள் இத்தலத்தில் உள்ள குமாரதாரா தீர்த்தத்தில் நீராடி வழிபாடு செய்கின்றனர். கொலை உள்ளிட்ட தீய செயல்களில் ஈடுபட்டு பிரம்மகத்தி தோஷத்தால் அவதிப்படுபவர்களும் மற்றும் முன்ஜென்ம பாவங்களால் சிரமப்படுபவர்கள் ஆகியோருக்கு இத்தலம் பித்ருக்கடன் நிவர்த்தி தலமாக விளங்குகிறது. மேலும் வயிற்று வலி, தோல் நோய், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களும் இத்தலத்துக்கு வந்து வழிபாடுகள் செய்கின்றன. தவிர காலசர்ப்ப தோஷம் நீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, திருமணத்தடை நீங்க, வேலைவாய்ப்பு பெற இத்தலத்தில் சிறப்பு வழிபாடுகளும் நடைபெறுகின்றன. முருக பக்தர்கள் அனைவரும் தரிசிக்க வேண்டிய ஒரு ஆலயம் குக்கே சுப்பிரமணியா கோவில். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.